கடும் பனிப்பொழிவால் மும்பையில் இருந்து CHENNAI வந்த விமானம் பெங்களூருக்கு திருப்பிவிடப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். காலை 7 மணிக்கு CHENNAI விமான நிலையத்தில் இறங்க வேண்டிய விமானம் பெங்களூருக்கு திருப்பிவிடப்பட்டிருப்பதால் பயணிகள் கடும் அவதிக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பூபாலன் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் பூபாலன், கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் அருணேஷ். CHENNAI மற்றும் CHENNAI புறநகர் பகுதிகளில் தொடர்ந்து அதிகாலைகளில் பனிமூட்டமானது இருக்கிறது. இந்த நிலையில் வாகன ஓட்டிகளும் முகப்பு விளக்குகளை எரியவிட்டவாறே வந்து கொண்டு இருக்கின்றனர். இந்த நிலையில் CHENNAI விமான நிலையத்தில் கடுமையான பனிமூட்டம் காரணமாக விமான நிலையத்திற்கு வரும் பயணிகள் கடும் அவதிக்கு ஆளாகியும் வருகின்றனர். இந்த நிலையில் மும்பையில் இருந்து CHENNAI விமான நிலையத்திற்கு வந்து கொண்டிருந்த ஆகாஷா ஏர் விமானம் இன்று காலை 7 மணிக்கு CHENNAI விமான நிலையத்தில் வந்தடைய வேண்டிய இந்த விமானமானது கடுமையான பனிப்பொழிவின் காரணமாக பெங்களூருக்கு திருப்பிவிடப்பட்டது. மேலும் கோலாலம்பூரில் இருந்து CHENNAI வர வேண்டிய ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமானமும் காலை 6:30 மணிக்கு வர வேண்டியது. இந்த விமானம் சுமார் 1 மணி நேரத்திற்கு மேலாக தாமதமாக வரும் என்று அறிவிப்பும் வெளியிடப்பட்டிருக்கிறது. மேலும் கோலாலம்பூர் செல்ல வேண்டிய பயணிகள் CHENNAI விமான நிலையத்தில் முன்கூட்டியே வந்து காத்திருக்கும் நிலையும் ஏற்பட்டு இருப்பதால் அவர்களும் அவதிக்கு ஆளாகி வருகின்றனர். மேலும் பெங்களூருக்கு செல்ல வேண்டிய இந்த பயணிகளும் அவதிக்கு ஆளாகி வருகின்றனர். மும்பையில் இருந்து CHENNAI வந்த விமானம் பெங்களூருக்கு திருப்பிவிடப்பட்டதால் மும்பைக்கு செல்ல வேண்டிய பயணிகளும் அவதிக்கு ஆளாகி வருகின்றனர். மேலும் CHENNAI விமான நிலையத்தில் பயணிகள் சற்று அவதிக்கு ஆளாகி வரும் நிலை ஏற்பட்டு இருக்கிறது. அருணேஷ்.
கள நிலவரங்களுக்கு நன்றி பூபாலன்.